சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டாவது முறையாக உயர்ந்துள்ளதால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். காலையில் ஒரு பவுனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்த நிலையில் தற்பொழுது இரண்டாவது முறையாக விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக புதிய உச்சமாக சவரனுக்கு எண்பத்து மூன்றாயிரத்தி நானூற்று நாற்பதாக உயர்ந்துள்ளதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து எண்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளது நகைப்பிரியர் மத்தியில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக அதிகரித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
குமார், தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டாவது முறையாக அதிகரித்திருக்கிறது. ஆபரண தங்கத்தின் விலை என்பது சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் அதிகரித்து எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் வெள்ளி கிராமிற்கு மூன்று ரூபாய் உயர்ந்து நூத்தி நாற்பத்தி எட்டுக்கு விற்பனையாகும் வெள்ளி விலை பொறுத்தவரையில் மாற்றமில்லாமல் தொடர்ந்து வருகிறது. இன்று காலை எண்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக இருந்த தங்கம் விலை தற்போது மீண்டும் உயர்வை சந்தித்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதுபோல் அது மட்டுமல்லாமல் ஒரு கிராம் தங்கத்தை பொறுத்தவரையில் பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் எண்பத்தி மூணாயிரத்தை கடந்து தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருவது நகை பிரியர்கள் மத்தியில் கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரையில் பண்டிகை நாட்கள் மற்றும் முகூர்த்த நாட்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய நிலையில் தங்கத்தின் விலை என்பது தொடர்ச்சியாக உயர்வை சந்தித்து வருகிறது. இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக உயர்ந்து புதிய உச்சமாக சவரன் எண்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பார்த்தோம் என்றால் காலை காலையை காட்டிலும் தங்கத்தின் விலை கிராமிற்கு நூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. இது நகைப்பிரியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருப்பதோடு நகை வியாபாரிகள் தெரிவிப்பது என்னவென்றால் தொடர்ச்சியாக தங்கத்தின் விலை என்பது மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவே நகை வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த வருட இறுதிக்குள் தங்கத்தின் விலை சவரன் ஒரு லட்சத்தை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில்தான் இன்று ஒரே நாளில் தங்கத்தின் விலை என்பது இரண்டாவது முறையாக உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தி நானூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.